அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல தமிழ்நாடு அரசு தேர்வு வாரியங்கள் மூலமா வெளியாகக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு அறிவிப்புகளை நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி மூலமா கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியாகி இதுவரைக்கும் பணி நியமனம் வழங்காம ஒரு கோர்ட்டில் உள்ள வழக்கு சம்பந்தமாக இதுவரைக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணாத ஒரு வேலைவாய்ப்பு தான் மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர். அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய தேர்வு குறித்து ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளுடைய நேற்று முன்தினம் வெளியான ஹிந்து தமிழ் பேப்பரில் வந்து வெளியிட்டிருக்காங்க ஒரு article. So motor vehicle inspector சம்பந்தமாக அது என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு கூடிய பார்க்குறது தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ முழுமையாக பாருங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா வட்டார போக்குவரத்து அலுவலகம், அப்புறம் பிரிவு அலுவலகம் அப்படின்னு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆஃபீஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு வரோம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான போஸ்ட் வந்து இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டும் வட்டார போக்குவரத்து அலுவலர் போஸ்ட்டும் தான் முக்கியமானது. இந்த ரெண்டு போஸ்ட்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வரக்கூடிய எல்லா பணிகளையும் என்ன பண்ணுறாங்கன்னா அதை க மண் கண்காணித்து அடுத்த அடுத்து கொண்டு போகிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இது வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தது போக இப்போ பெரும்பாலும் கம்ப்யூட்டரில் அதிகமாக எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே கணினிமயமானனால அங்கே ஆட்கள் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. அதனால வந்து இங்கே இந்த டிபார்ட்மெண்ட்டில் அதிகமான பேரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி பட்டதாரிகளும் அது சம்மந்தமாக படித்தவங்களும் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் என்ன பண்ணுறாங்க, கோரிக்கை வச்சனால ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூற்றி பத்து மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஒரு அறிவிப்பு வெளிப்பண்ணு வெளியாகுது. அதில் என்ன அது என்ன அதில் அவங்க என்ன இன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த நூற்றி பத்து பணியிடங்களுக்கு எக்ஸாமும் சிவி அப்புறம் இன்டர்வியூ மூலமாக ஆட்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்ற அறிவிப்பு வெளியாகுது. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் அறிவிப்பு வெளியான உடனே நூற்றி பத்து போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தாறு பேர் அப்ளை பண்ணுறாங்க. அதில் எழுநூற்றி எண்பத்தஞ்சு பேருடைய ஃபார்ம் என்ன பண்ணுறாங்க, அவங்க கேன்சல் பண்ணுறாங்க. மீதமுள்ளவங்களுக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் எக்ஸாம் வந்து நடத்தப்படுது. கால்ஃபர் பண்ணது பிப்ரவரி மாதம், எக்ஸாம் பண்ணது ஜூன் மாதம், நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ரூல்ஸ் படி ஒரு ஒரு ஒன் is to two ரேஷியோவில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இன்டர்வியூ கூப்பிடணும் இல்லையா? ஆனால் சிவிக்கு கூப்பிடாம டைரெக்டாக வந்து முப்பத்தி மூணு பேர் மட்டுமே நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க, அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதை என்ன பண்ணுறாங்க, இதை எதிர்த்து இந்த எக்ஸாம் எழுதினவங்க சென்னை ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு தான் இப்போ அங்கேருந்து அப்படியே அந்த வழக்கில் சரியாக தீர்ப்பு வராமல் அப்புறம் வந்து நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. இதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, குறிப்பிட்ட நியமனத்தில் இது வரைக்கும் ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக தடை நீடிக்குது அப்படின்னு வந்து இதான் இதான் history of the motor inspector. நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஹியரிங் இருக்குது. அது ஹியரிங் வருது, ரீச் ஆகலை, தள்ளி போகுது, இப்படியே போயிட்டே இருக்கு. அது அது அடுத்த பட்சம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுல இந்த ஹிந்து தமிழில் ஒரு புகாரில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புகார் எண்ணில் வந்து இந்த தெருவில் எக்ஸாம் எக்ஸாம் அட்டன் பண்ணாங்க இல்லையா, அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு சொல்கிறாங்க. ஸோ தேர்வில் பங்கேற்று அதிக மதிப்பெண் பெற்ற சிலர் எப்போது முடிவை அறிவித்தாலும் நியமனம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க நாங்கள் அறிந்தவரை ஐம்பது வயதில் தேர்வு எழுதிய சுமார் பத்து பேர் இறந்து விட்டனர். மேலும் சிலர் பணியில் சேர முடியாத வயது மூப்பை அடைந்துள்ளனர். இரண்டு முறை நேர்காணலுக்கு அளித்தும் நாங்கள் தயாராகிய நிலையில் பின்னர் ரத்தானது. எங்கள் நிலையை கருத்தில் கொண்டு விரைந்து முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று வந்து அந்த இதில் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. யாரு? அந்த எக்ஸாம் எழுதினவங்க. இது சம்பந்தமா அந்த போக்குவரத்து துறை ஆபீஸ்ல அவங்க பேசும்போது ஆபீசர்ஸுடைய ஒர்க்கு சுமையை வந்து தெரிஞ்சாலே இந்த வழக்கை வந்து வேகமாக நடத்தி முடிக்க முடியும். மூன்று தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செய்திருக்காங்க. கடந்த மாதம் அரசு வழக்கறிஞரோடு சென்று வாதத்தை முன்வைத்து வந்தோம். அடுத்த மாதம் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. முடிவுகளை வெளியிட அனுமதிக்க வேண்டும் என்று கோரி வருகிறோம் என்று முடிக்கிறாங்க. எக்ஸாம் எழுதினவங்க ஒரு பக்கம் வழக்கு போட்டிருக்காங்க. கன்சர்ன் பார்த்தீங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ல இந்த இந்த எக்ஸாம் வந்து விரைந்து முடிக்கணும்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க, இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த இதுவுமே இல்லாம இருக்கு. எக்ஸாம் எழுதுன பாருங்க, அதிகமான மார்க் வாங்கினவங்க கண்டிப்பா எப்ப வந்தாலும் நம்ம போஸ்டிங் கிடைக்கும் தைரியமா இருக்காங்க. Okay, no problem. ஆனா ஐம்பது வயதுல இந்த எக்ஸாம் எழுதுன பத்து பேர் இறந்தே போயிட்டாங்க. அவங்களுடைய கனவு லட்சியம் எல்லாமே மண்ணோட மண்ணா போச்சு. அது மட்டும் இல்லாம ஏஜ் அப்ளை பண்ணும்போது ஏஜ் இருந்திருக்கும் இல்லைங்களா? இப்ப பாருங்க, ஏஜ் முடிஞ்சவங்க ரொம்ப பேர் இருக்காங்கிறாங்க. ரெண்டு முறை இன்டர்வியூ கால்ஃபர் பண்ணியும் அவங்க ரெடியா இருந்திருக்காங்க. இன்டர்வியூ போகும்போது என்ன பண்றாங்க, இன்டர்வியூ அவங்க கேன்சல் பண்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஒரு எக்ஸாமுக்கு எழுதி ஏழு வருஷத்துக்கு மேல இந்த மாதிரி இருந்தா அது என்ன அது என்ன பண்றது? இப்ப சிம்பிளா ஒரு வழக்கு ஏன் போடுறாங்க, இந்த வழக்கு என்ன தன்மை, அதை ஒன்னே ஒன்னே பேசி சால்வ் பண்ணாலே முடிஞ்சிருமே. அது எப்ப முடிஞ்சு, அது எப்ப ஃபைனலைஸ் ஆகி, எப்ப இவங்க வேலைக்கு போய் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஒரு எக்ஸாம் எழுதி ஏழு வருஷத்துக்கும் எட்டு வருஷத்துக்கும் மேலேயா உட்காந்துருக்கிறது போஸ்டிங் போடுறதுக்கு. இந்த எட்டு வருஷம் அவங்க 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 ஜாயின் பண்ணியிருந்தா இந்த எட்டு வருஷம் அவங்க அவங்க வரக்கூடிய ஊதியம் என்ன, அவங்க ப்ரமோஷன் என்ன, எல்லாமே நின்று போச்சு இல்லையா? இதெல்லாம் திரும்ப அவங்களுக்கு அவங்க வரப்போது கிடையாது. ஸோ கவர்மெண்ட் இதை இது பண்ணணும். இதெல்லாம் வந்து அவங்க கன்சிடர் பண்ணணும். நீதிமன்றம் வந்து மிக விரைவில் இந்த போஸ்டிங்கை இஷ்யூ பண்ணக்கூடிய ஒரு ஆர்டர் விடணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் இப்போதைக்கு வெளியான மோட்டார் வெஹிக்கிள்ஸோடைய ஒரு டீட்டெயில்டு வெளியான ஒரு ஆர்டிக்கிள். ஸோ நம்ம அப்லோடு பண்ணணும். எக்ஸாம் எழுதவங்களுடைய சொல்லக்கூடிய கருத்து என்ன, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய கருத்து என்ன அப்படின்னு நம்ம இந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க இல்லையா, அதை நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும் தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மிக விரைவில் இந்த வழக்கு தீர்ப்பு வெளிவந்து அனைவரும் போஸ்டிங் போகணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.